வராக புராணம். மகாவிஷ்ணு வராக பன்றி வடிவில் அவதாரம் எடுத்து பாதாளத்திலிருந்து தன்னை வெளிக்கு கொண்டு வந்து காப்பாற்றிய பகவான் விஷ்ணுவை பூதேவி துதி செய்து அவள் கேட்ட கேள்விகளுக்கு அளிக்கப்பட்ட விடயங்கள் என்பதால் இது வராக புராணம் எனப்படுகிறது. 24,000 ஸ்லோகங்கள் கொண்ட இது ஒரு சாத்வீக புராணம். விஷ்ணு புராணம், நாரத புராணம், பாகவத புராணம், கருட புராணம், பதும புராணம் மற்ற சாத்விக புராணங்கள். வராக புராணம் விஷ்ணுவையும் அவரது வராக அவதாரத்தையும் பற்றி பேசுவதால் இது ஒரு வைஷ்ணவ புராணம். இதனை வராகமாயிருந்த விஷ்ணு பூதேவிக்கு சொன்னதால் இது வராக புராணம் என்று பெயர் பெற்றது. இதில் உற்பத்தி, அரச பரம்பரை வரலாறு, மன்வந்தரங்கள் பற்றி விரிவான விவரங்கள் கொடுக்கப்படவில்லை. தற்போது கிடைத்துள்ள வராக புராணத்தில் பிரார்த்தனை விதிமுறைகள், சமய சடங்குகள், புனித தல விவரங்கள் முதலியவை உள்ளன. வைணவ தீர்த்தங்கள் விரிவாக கூறப்பட்டுள்ளன. வர பிளஸ் அக வராக. வர என்றால் மூடுபவர் என்றும் அக என்றால் எல்லை இல்லாததற்கு எல்லை நிர்ணயித்தல் என்றும் பொருள். எனவே வராக என்றால் உருவற்ற ஒன்றுக்கு எல்லை காண்பவர் என்றும் அதற்கு உரை இடுபவர் என்றும் பொருள். பிரளய முடிவில் இருட்டில் மூழ்கி இருந்த உலகை வராகம் உயர்த்தி வெளிக்கொண்டு வந்தது. உதயகிரி குகையில் கோயிலில் பூமியை ஏந்திய வராக சிற்பம் உள்ளது. அதன் இடது பாதம் சேஷ நாகத்தின் மீதும் வலப்புறம் கோரைப்புல்லை பிடித்து கொண்டு பூமி தேவியும் பின்னால் கடல், முனிவர்கள் மற்றும் துதி செய்வோர் கூட்டம் காணப்படுகிறது. பாதாமியில் சாளுக்கிய சிற்ப மகா வராகம் உள்ளது. தலை வராகமும் உடல் முழுவதும் அலங்கரிக்கப்பட்ட மனித வடிவமும் காணப்படுகின்றன. வராகத்துக்கு 4 கைகள். அவற்றில் முறையே சங்கு, சக்கரம் உள்ளன. மூன்றாவது கை தொடைமேலும் நான்காவது பூமி தேவியை ஏந்தியவாறும் உள்ளது. மன்னர்களும் முனிவர்களும் சுற்றியுள்ளனர். வராகத்தின் காலடியில் சேஷநாகம். இதே போன்ற மற்றொரு சிற்பம் எல்லோராவில் தசா அவதார குகையில் காணப்படுகிறது. வட குஜராத்தில் விகாரா என்றொரு நகரம் உள்ளது. இவ்விடம் முற்காலத்தில் வராக நகரி எனப்பட்டது. இந்து வடிவில் மனித கால் கைகள் இல்லை. அதாவது இந்த வடிவில் மனித கால் கைகள் இல்லை. 4 கால்கள் கொண்ட வராக வடிவமே உள்ளது. வராக மூர்த்தியை கொண்ட நாணயங்கள் காணப்படுகின்றன.
மகாபலிபுரத்திலும் வராக மண்டபத்தில் இந்த பூவராகனைக் காணலாம். வராக அவதாரத்திற்கு யஜ்ன வராகம் என்று ஒரு பெயர் சொல்லப்படுகிறது. பூமிதேவி வராகத்தை துதி செய்தாள். அதனால் மகிழ்ச்சி கொண்ட நாராயணன் பூமியை கடலிலிருந்து மீட்க என்ன வடிவம் கொள்ள வேண்டும் என்று எண்ணி பார்த்தார். கடைசியாக யஜ்ன வராக வடிவம் எடுக்க தீர்மானித்தார். அந்த ஸ்லோகங்கள் வாயு, பிரம்மாண்ட, பத்ம, பிரம்ம, மச்ச புராணங்களில் உள்ளன. மேலும் விவரங்கள் விஷ்ணு புராணம், பாகவத புராணங்களிலும் காணலாம். ஆனால் வராக புராணத்தில் அவை காணப்படவில்லை. நன்றி.